Good morning children. இன்றைக்கி நீட் ஜேஇயில் கேட்ட ஒரு கொஷின் தான் ஆன்சர் பார்க்க போகிறோம். Fe3+லேருந்து Fe2+க்கு போகும்போது இ நாட் மதிப்பு, Cr3+லேருந்து Cr2+க்கு போகும்போது இ நாட் மதிப்பானது இந்த Mn3+லேருந்து Mn2+ மதிப்பு வந்து அதிகமாக இருக்குது. இது ரெண்டும் எப்படி இருக்குது? இ நாட் மதிப்பு குறைவாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? இது அதிக நேர்மின் மதிப்புடையதாக கிடைக்குது. இதுக்கு என்ன காரணம்? D4லேருந்து எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் D5க்கு மாறதுனாலையா, D3 to D5க்கா, இல்லை D5லேருந்து D4க்கு போகிறதுனாலையா, D5 to D2க்கு போகிறதுனாலையான்னு கேட்குறாங்க. நம்ம இந்த மாதிரி கொஷின் கொடுத்தாலேயே இதுக்கு வந்து அதிகம்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் அந்த இ நாட் மதிப்பு இதுக்கு வந்து அதிகம், இது ரெண்டுத்துக்கும் குறைவுன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் கொஷினோட மீனிங். அப்போ இ நாட் மதிப்பு அதிகமாக இருக்குன்னா அங்கே ஒடுக்கம் சிறப்பாக நடைபெறுதுன்னு அர்த்தம். அதான் மீனிங். ஸோ Mn3+ஐ வச்சு தான் இது ரெண்டுத்தை கேட்டிருக்காங்க. அதனால் Mn3+க்கும் Mn2+க்கும் நம்ம எலக்ட்ரான் அமைப்பு எழுதிடலாம். எம்என் மேங்கனீஸோட அணு எண் பார்த்தீங்கன்னா 25. 3 ப்ளஸ்னால் 3 எலக்ட்ரானை கழிச்சிட்டிங்கன்னா மீதி 22 எலக்ட்ரானுக்கு எழுதுங்க. 1s2, 2s2, 2p6, 3s2, 3p6, 4s0, 3d4. அதே போல் Mn2+க்கு எழுதுனா இதெல்லாம் அதே மாதிரி தான் வரும். இங்கே மட்டும் 4s0, 3d5 வரும். அப்போ D4லேருந்து D5க்கு மாறதுனால தான் இது வந்து அதிக இ நாட் மதிப்பு உடையது. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. Thank you children. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 1 மினிட் ஒன் ஷார்ட் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிங்க. It is easy for you for your competitive exam like NEET and JEE. Thank you children.